வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கேன்னா, ஐபிஎல் அணியின் புதிய பயிற்சியாளராக மாறும் டிராவிட். அதே சமயத்தில் கம்பீர் இந்தியாவின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட பொழுதும் அது குறித்த அறிவிப்பு வெளியாவதற்கான தாமதம் ஏன்? இது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை இந்திய அணி வென்று சாதனை படைத்துள்ளது. அந்த தொடருடன் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தனர். இதேபோன்று கிரிக்கெட் ஜாம்பவான் ராகுல் டிராவிட்டும் இந்திய அணியின் பயிற்சியாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். ஒரு வீரராக உலகக்கோப்பையை வெல்லாத அவர் பயிற்சியாளராக உலகக்கோப்பையை வென்று விடைபெற்றார். இதைத் தொடர்ந்து கௌதம் கம்பீர் இந்திய அணியின் புதிய பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஏனெனில் இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை ஃபைனலில் அதிகபட்ச ரன் அடித்த அவர் இந்தியா சாம்பியன் பட்டம் வெல்ல முக்கிய பங்காற்றினார். இதுமட்டுமல்லாமல் ஐபிஎல் தொடரில் இரண்டாயிரத்தி பன்னெண்டு, இரண்டாயிரத்தி பதினாலு ஆகிய வருடங்களில் கேப்டனாக கொல்கத்தா அணியை இரண்டு கோப்பைகளை வெல்ல முக்கிய பங்காற்றிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனின் ஆலோசகராக சாம்பியன் பட்டம் வெல்ல உதவினார். அந்த வகையில் ஏராளமான அனுபவத்தை கொண்ட அவரை இந்திய அணி அடுத்த பயிற்சியாளராக நியமிக்க பிசிசிஐ நிர்வாகம் கடந்த மாதமே முடிவெடுத்துள்ளது. ஆனால் இந்த செய்தி வெளியாகி ஒரு மாதமாகியும் அது பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் பயிற்சியாளர் பதவிக்கு கொடுக்கப்படும் சம்பளம் பற்றி காம்பீருக்கும் பிசிசிஐக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தற்பொழுது தகவல் வெளிவந்துள்ளது. குறிப்பாக டிராவிட்டுக்கு வருடத்திற்கு சுமார் பத்து கோடி முதல் பன்னிரண்டு கோடி வரை சம்பளமாக கொடுக்கப்பட்டது. ஆனால் கௌதம் கம்பீர் அதைவிட கொஞ்சம் அதிகம் கேட்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனாலேயே பிசிசிஐ அவரை பயிற்சியாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க தாமதம் ஏற்படுவதாக தெரியவந்துள்ளது. அந்த பேச்சுவார்த்தை முடிந்ததும் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிய வருகின்றது. இது ஒருபுறம் இருக்க, இந்திய அணியில் இருந்து விடைபெற்ற ராகுல் டிராவிட் தங்கள் அணியின் பயிற்சியாளராக நியமிக்க கொல்கத்தா அணி அணுகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் என்சிசிஐ இயக்குனர், அண்டர் நைன்டீன் இந்திய அணியின் பயிற்சியாளர், இந்திய ஏ அணியின் பயிற்சியாளராக செயல்பட்டு வந்த ராகுல் டிராவிட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்ற அனுபவத்தை பெற்றுள்ளார். எனவே காம்பீர் இடத்தை நிரப்புவதற்கு அவரே தகுதியானவர் என்று கொல்கத்தா அணி நிர்வாகம் கருதுகின்றது. அதனால் அவரை தங்களுடைய அணியின் பயிற்சியாளராக நியமிக்க கொல்கத்து நிர்வா கொல்கத்தா நிர்வாகம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.